ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்ம கூட க்ளோஸாக இருக்கிற சில நபர்கள் வந்து நம்மக்கிட்ட சில காரியத்தினால தான் நம்ம கூட இருக்கிறாங்க. அண்ட் ஆனால் நம்மளோட இம்பார்ட்டன்ஸை நம்ம எவ்வளோ அவங்களுக்கு செய்கிறோன்றதை புரிஞ்சுக்கல, அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப வருத்தப்படுவோம் நார்மலாக. அந்த மாதிரி இனிமேல் வருத்தப்படாதீங்க. அண்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிம்பிளாக வந்து அவங்கள விட்டு விலகிடுங்க. அதை விட வந்து ஒரு பெரிய தண்டனை எதுவாகவும் இருக்க முடியாது. நீங்கள் வேறு எதை நினச்சும் வருத்தப்படவும் தேவையில்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் இல்லாதப்போ அவங்கனால வந்து எதுவும் பண்ண முடியல அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கிறப்பவே தெரியும், அவங்க ப்ளே பண்ணிகிட்டு இருந்த ரோலே உங்களால் தான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றது. அதை நினச்சி அவங்க வருத்தப்படுவாங்களோ இல்லையோ தெரியாது, பட் உங்களோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது புரிஞ்சிருக்கும். அது போதும் நம்மளுக்கு. நம்ம நம்ம லைஃப்பை பார்த்துட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாங்க. ஏன்னா நம்மளுக்கு நஷ்டம் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கமெண்ட்ஸ் இங்கே பதிவு பண்ணுங்கள். Thank.